YogaLakshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசன் சிட்டி வயலூர் ரோட்டில் அங்கே தான் இருக்குது. ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா புது வீடு, இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபர்னிஷ் ஒர்க்கும் இந்த கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா கீழே, ஸோ அதே கிச்சன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் ஒரு 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம்னு 3 பெட்ரூம் இருக்குது இந்த வீடு. ஆனால் 3 பெட்ரூம் உள்ள இந்த வீடு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2bhk ஹவுஸோட ப்ரைஸ்லேயே கிடைக்கும். புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. நல்லா சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க அவங்களே. ஸோ பெட்ரூம், வார்ட்ரோப்பு, அதே மாதிரி கிச்சனில் இருக்க கபோர்ட்ஸு எல்லாமே பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட்ஸ் இருக்கும் வெளியே. வெளியே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ கார் பார்க்கிங்க்கு அப்புறம் நம்ம சைடில் வந்தோம் அப்படின்னா மேலே மாடிக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் வீடை இண்டிவிஜுவலாக வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வாடகைக்கு விடுற ஐடியாவில் இருந்தீங்க வாங்கி அப்படின்னா அதுக்குமே பெஸ்ட்டு தான். ஏன்னா படிக்கட்டும் கூட வெளியே தான் வச்சுருக்காங்க. மேலே 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ கிச்சனுக்கும் அங்கே ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலியை கூட மேலே வாடகை கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4-5 வீடு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே budget ஃப்ரெண்ட்லியான வீடு தான். ஏன்னா இப்போது கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூலாம் ஏற்ற போகிறாங்க. அது வந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்துடும். அதெல்லாம் ஏற்றிட்டாங்க அப்படின்னா இன்னுமே இந்த வீட்டோட ப்ரைஸ்லாம் அதிகமாயிரும். அதுவும் இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாயிரும். உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமே 10ஆம் தேதிக்குள்ளே, ஜூன் 10க்குள்ளே உங்களால் வாங்க முடிஞ்சுன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் ஓவரால் காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும்.
எத்தனைக்கு எத்தனை வீடு?
ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.